ஹெல்த்தியான பாகற்காயும் நெல்லிக்காயும் சேர்த்து ஜூஸ் தான் பண்ண போகிறோம். ஜூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாவக்காவை உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக மல்லி இலை, மிக்சி ஜாரில் கட் பண்ண பாகற்காய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லி இலை, கட் பண்ணி வச்சுருக்கிற நெல்லிக்காய், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஜூஸை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச ஜூஸை ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். இப்போ ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரெடி பண்ண ஜூஸை ஒரு கிளாஸில் ஊற்றிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான பாகற்காயும் நெல்லிக்காயும் சேர்த்து ஜூஸ் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு ரெண்டு முறையாவது குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.